Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாரி நாளை நாள் கிடையாது, இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 5ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய புதன்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷமானது வளர்பிறையில் ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பிரதோஷம். இன்றைய இந்த பிரதோஷம் புதன்கிழமை வந்திருக்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷல் விஷயமாக கருதப்படுது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப இன்றைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சர்வ சக்தி வாய்ந்த நாள். இன்றைய நாளில் பிரதோஷம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு நாள். இந்த சுபமான நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு சிவ வழிபாடு நாம் செய்யணும். இந்த சிவ வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நேரம் மாலையில் வரக்கூடிய அந்த 4 to 6 தான். அந்த நேரத்தில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் வழிபாடு செய்து சிவபெருமானுடைய அருளை பெற்று தீர்க்கமாக நாம் வாழணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தில் நாம் பண்ண வேண்டிய சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப ஈஸியாக ரொம்பவே வந்து வாழ்க்கையை மாற்றுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த பிரதோஷ தினத்தன்னைக்கு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்துடுங்க. இன்றைய பிரதோஷம் முடியக்கூடிய அந்த டைம்குள்ளே ஒரே ஒரு பூவை வைத்து அந்த பூவை கொண்டு மாலை அணிவிக்கணும். அப்படி அணிவிக்கிறதுனால கோடான கோடி பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன பூ கொண்டு மாலை அணிவிக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தோஷம், ராகு கேது அப்படிங்கிறது தோஷம். இந்த செவ்வாய் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணமும் அவ்வளோ சீக்கிரம் நடைபெறாது. இப்படி கஷ்டப்படக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் திருமணம் சீக்கிரம் நடைபெறுவதற்கு புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய இன்றைய பிரதோஷத்தில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த புதன்கிழமை பிரதோஷம் மனிதனுக்கு வரக்கூடிய ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் என்று சொல்லப்படுது.
இந்த பிரதோஷத்துடைய கூடுதல் சிறப்பே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷங்கிறதுனால தான். புதன்கிழமை வரக்கூடிய இன்றைய பிரதோஷத்தில் சிவபெருமான வழிபாடு செய்தால் கேடு பலன்கள் நீங்கும். மேலும் பித்ரு தோஷம் கூட நமக்கு விலகும். சகல விதமான தோஷங்களும் விலகி நன்மைகள் நமக்கு உண்டாகும். பொதுவாகவே உலக காப்பதற்காக ஆழக்கால விஷத்தை அருந்திய காலம்தான் இன்றைய நாள் வரக்கூடிய அந்த பிரதோஷ காலம். நதீம் பகவான் இன்றைய தினத்தில் தனது தவத்தை துறந்து விட்டு மக்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். அதனால தான் பிரதோஷமான இன்று சிலர் நந்தியுடைய காதில் தங்கள் பிரார்த்தனைகளை ரகசியமாக சொல்லுவாங்க. அந்த ரகசியமாக சொல்கிறது சிவபெருமான் கிட்ட போய் சேரும். அதனால் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இதுவரைக்கும் செய்யாமல் இருக்கிறவங்க இன்று இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா, அதனால் இன்று செய்து பாருங்கள். சிவன் கோவிலுக்கு போய் நந்திதேவர் இருப்பார்ல, அவருடைய காதில் உங்கள் பிரார்த்தனைகளை ரகசியமாக சொல்லுங்கள். அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே உங்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிறைவேறும். பிரதோஷ காலத்தில் சிவ ஆலயத்துக்கு சென்றாலே புண்ணிய என்கின்ற ஒரு சிவயோக நூல்களில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரதோஷம் என்பது அமாவாசைக்கு 3 நாட்களுக்கு முன்போ பௌர்ணமி 3 நாட்களுக்கு முன்னதாகவும் வரக்கூடியது. தியாரதோஷ திதியில் வரக்கூடியது தான் இந்த பிரதோஷம். பிரதோஷ நேரம் என்பது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை 4:30 மணிலேருந்து 6 மணி வரை. ஸோ இன்றைய நாள் பிரதோஷம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை 4:30லேருந்து 6 மணி வரை இருக்குது. ஸோ புதன்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷம் தோஷங்களை எல்லாம் விளக்கக்கூடியது. பிரதோஷமான இன்றைய நாள் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயம் அந்த நேரத்தில் செல்லுங்க. நந்திதேவருக்கும் சிவலிங்க திருமேனிக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். இதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இறைவன் எப்பொழுதுமே இயற்கை விரும்பக்கூடியவன். இயற்கையான வில்வ இலை அல்லது பசும்பாலினை இன்றைய நாள் அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாவற்றையும் விட இன்று தும்பை பூவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை அணிவீங்க. அதை அணிவிச்சிங்கன்னா பிரதோஷ தினமான இன்று அந்த பூவை அணிவிச்சு சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கும். அதாவது 7 ஜென்மத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும், பிரம்மகத்தி தோஷம் விலகும். ஸோ இது நூல்களிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். அதனால் இன்று பிரதோஷ வேளையில் தும்பை பூவை வந்து கொடுத்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. தும்பைப்பூ எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த தும்பைப்பூவை இன்று வாங்கி பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு சூட்டுங்க. இது ஒன்றால் உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து விதி மாறும். அதே போல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆனி மாத வளர்பிறை பிரதோஷத்துடைய சிறப்பு வந்து தெரியல. ஸோ அதனால் இன்று ஆனி மாத வளர்பிறை பிரதோஷத்துடைய சிறப்பை ஷேர் பண்ண போகிறேன். இது புத பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இந்த புத பிரதோஷத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது விரதம் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்குங்க.
சிவ புராணத்தின்படி ஒவ்வொரு பிரதோஷ விரதத்தையும் கடைபிடிப்பவருடைய கஷ்டங்கள் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ காலத்தில் செய்யப்படக்கூடிய சிவ வழிபாடு பல மடங்கு பலன் தரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. பிப்ரவரி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதோஷ விரதம் வழிபட உகந்த நேரம் மற்றும் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். பஞ்சாங்கத்தின்படி பிரதோஷ விரதம் ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்சம் மற்றும் சுக்லபட்சத்தின் திரையோதச திதியில் அனுஷ்டிக்கப்படுது. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து 13வது நாள் வரக்கூடிய வளர்பிறை திரையோதசை மற்றும் தேய்பிறை திரையோதச திதியில் பிரதோஷமானது வருது. இந்து மதத்தில் பிரதோஷ விரதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. பிரதோஷ விரதம் என்று அனுஷ்டித்து சிவபெருமானை வணங்கினால் ஈசனுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேண்டியது எல்லாமே நமக்கு நிறைவேறும். இது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. சிவபுராணத்தின்படி ஒவ்வொரு பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பவர்களுடைய கஷ்டங்கள் நீங்கும் என்று சொல்லப்படுது. பிரதோஷ காலத்தில் செய்யப்படக்கூடிய சிவ வழிபாடு பல மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஜூன் மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதோஷம். அதனால் இன்றைய நாள் விரதம் வழிபாடு உகந்த நேரம் மற்றும் முக்கியத்துவத்தை இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாதத்தில் வளர்பிறை திரியோதச திதியில் இன்று புதன்கிழமை பிரதோஷம் வருது. இந்த பிரதோஷம் புதன்கிழமை வர்றதுனால இது புத பிரதோஷம் என்று அறியப்படுது. 2024 ஆனி மாத பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத பிரதோஷமாக வருவது இந்த பிரதோஷத்துக்கே ஒரு சிறப்பு சேர்க்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக ஜூன் 19 2024 இன்னைக்கு ஆனி மாதம் வளர்பிறை திதியில் புத பிரதோஷ விரதம் நாம் அனுஷ்டிக்கணும். ஜூன் 19 புதன்கிழமை இன்று காலை 7:28 மணிக்கு திதியானது தொடங்குது. ஜூன் 20 வியாழக்கிழமை காலை 7:49 மணிக்கு முடிவடையுது. ஸோ இன்று தான் பிரதோஷ பூஜை செய்யறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இன்று பிரதோஷ பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம் அந்த மாலை நேரம்தான். அதே போல் பிரதோஷ பூஜையுடைய முகூர்த்தம் இன்று மாலை 7:22லேருந்து 9:22 மணி வரையும் இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் அல்லது கோவிலில் பூஜை அபிஷேகம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். திரியோதச திதியில் வரக்கூடிய இன்றைய நாளில் பிரதோஷ விரதம் இருந்து சூரிய அஸ்தமனத்தில் நாம் பூஜையை முடித்து விரதத்தை முடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷ விரதம் இருந்ததுடைய முழு பலனை பெற முடியும். பிரதோஷ விரதத்தின் போது சிவபெருமானை எப்போதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நினைவில் இருந்து கொண்டே இருக்கணும். மாலையெல்லாம் ரொம்ப அவரை நினைத்து வழிபாடு செய்யணும். இது விதியாக சொல்லப்பட்டிருக்கு.
முழு பக்தியோடு இன்று சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி மரணத்திற்கு பின் முக்தி அடையலாம். சிவபெருமானை இன்று வழிபாடு செய்வதன் மூலம் பாவங்கள் நிவர்த்தியாகும், அனைத்து தொல்லைகளும் உங்களுக்கு நீங்கும். ஸோ இன்றைய பிரதோஷத்தினுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தான். ஸோ இன்று புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷம் எந்த அளவுக்கு சிறப்பான பிரதோஷம், இன்றைய பிரதோஷத்தில் என்ன பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்றைய நாள் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இன்றைய இந்த வழிபாடு நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வழிபாடு செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு என்ன, இன்றைய நாளில் என்ன பூ வைத்து பரிகாரம் செய்தால் சிவபெருமானுடைய அருளை பெறலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.